வளரி எப்படி பிடிப்போம் நம்ம? இப்படிதான் பிடிப்போம். ஓகேவா? அப்போ வளரி வீரர்கள் மட்டும் என்ன பண்ணாங்க? ஆங்கிள் வந்து கட்டவரல கட் பண்ணாங்க. சரியா? அந்த மாதிரிலாம் கட் பண்ணி வளரியை வந்து அடக்கி அடக்குனாங்க. எதுக்கு அப்படின்னா அவங்க வச்சிருக்க துப்பாக்கி நம்ம அவங்க வந்து அப்ப லோட் பண்ணணும். பழைய துப்பாக்கி எல்லாமே என்ன பண்ணோம்? லோட் போட்டு லோட் பண்ணோம். அதுக்குள்ள நம்ம வளரி என்ன பண்ணோம்? போய் வீசி வீசினோம்னா போய் வெட்டிட்டு வந்துடும். ஓகேவா? அதனால வளரி ஆயுதத்தை பொறுத்து வெள்ளையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிரண்டு போனாங்க, பிரமித்து போனாங்க, பயந்தாங்க. சரியா? அதனால போர் வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா கட்டை விரலை கட் பண்ணி தான் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வளரியே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மியூசியத்துல வைக்கிற அளவுக்கு வச்சாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அந்த இதை எல்லாருமே எடுத்து மாசம் சொன்ன மாதிரி கோயில கொண்டு போய் வச்சாங்க. சரியா? சரி, ஓகே. இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட்டான வரும். இன்னும் வரலாறு வேணா வீடியோ போட்டு பாத்துக்குங்க, நம்ம அடுத்து போயிடலாம். சரியா? இப்ப நம்ம மேட்ச் மாசம் சொன்னாங்க ஒரு ஏழு விதமான போட்டிகள் இருக்கு அப்படின்னு. ஏழு விதமான போட்டிகளுக்கும் ஏழு விதமான வளரிகள் இருக்கும். அந்த வளரியோட பேர் என்ன, அந்த வளரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணணும் நம்ம சொல்றேன். சரியா? இந்த வளரி பேர் வந்து அக்யூரசி. சொல்லுங்க. அக்யூரசி அப்படின்னா நம்ம வீசணும்னா நம்ம நின்ற இடத்துக்கே வந்து விழுகணும். என்னது? ஆஹ் நின்ற இடத்துக்கு வரணும். சரியா? அக்யூரசி பயன் என்ன? ஆஹ் திருப்பி கேட்பேன், ஒரு வளையை கேட்டு இந்த வளையை எதுக்கு யூஸ் படுத்தணும், அந்த வளரி என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்பேன், நீங்க சொல்லணும். சரியா? அக்யூரசி என்ன பண்ணணும்? ஆஹ் நின்ற இடத்துக்கே வந்து விழுகும். அவங்களுக்கு வந்து பாயிண்ட். போட்டி விதி வந்து அடுத்து பின்னாடி கத்துக்கலாம். ஓகே, அடுத்து அது முடிஞ்சா அதுக்கப்புறம் இது வந்து ஃபாஸ்ட் கேட்ச். என்னது? ஆஹ் ஃபாஸ்ட் கேட்ச் என்ன, உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள என்ன பண்ணணும், அந்த வளரி வந்து இப்படின்னா ஸ்பீடா வரும் நம்ம கைக்கு, அதை நம்ம கேட்ச் பிடிக்கணும். சரியா? ஒரு வளரி விதமா மாறுதா? இந்த வளரி பேர் என்ன சொன்னேன்? ஆஹ் இது வந்து ஃபாஸ்ட் கேட்ச். ஓகேவா? ரெண்டு வளரி முடிஞ்சா? அடுத்து இது வந்து என்ன வந்துன்னா ட்ரிக் கேட்ச். உங்களுக்கு ஈகிள் கேட்ச் பிடிக்கிறது சொல்லி கொடுத்தனா ட்ரிக் கேட்ச் சொல்லிட்டு அது நேரத்துக்கு நிலவரம் பிடிக்கிறது என்னது? என்ன கேட்ச்? ஆ ட்ரிக் கேட்ச் பயன்படுத்துவோம். சரியா? ஆ ட்ரிக் கேட்ச் என்னது? ஆ அது ஒரு ஏழு விதமான புள்ளிகள் இருக்கு. அது இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டூரன்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ரீச் கொடுப்பாங்க. சரியா? அதுக்கு பயன்படுத்துற இது வந்து ஆ இண்டூரன்ஸ். ஓகே, அடுத்து இந்த வழி பார்த்தீங்களா? Long distance. ஆமா, இது வந்து வி மாதிரி இருக்கும், அந்த ஊக்கு மாதிரி இருக்கும். ஓகேவா? சரியா? லாங் டிஸ்டன்ஸ் நான் மாஸ்டர் சொல்லி கொடுக்கல, ஒரு பெரிய விலை வீசனால ஐம்பது அறுபது மீட்டர் கொஞ்சம் நல்ல இது கம்பல்சரி ஐம்பது அறுபது மீட்டர் போட்டு லாங்கா போயிட்டு நமக்கு இங்கே வரும். சரியா? ஓகேவா? ஓகே. அடுத்து இது ஒரு செவன் மாதிரி பார்த்தீங்களா? இந்த வளைவு பேர் தெரியுமா? இதை கொஞ்சம் வளைவு வீசுறது இதை கொஞ்சம் கஷ்டமான வீச்சு முறையா இருக்கும். எம்டிஏ.
எம்டிஏ. சரியா? இந்த வளரி வீசும்போது வந்து நம்ம நார்மல் வளரி வீசும்போது எப்படி சொல்றது, ஒரு நைன்டி டிகிரில இப்படியே தான் வீசணும். சரிங்களா? இதான் போட்டி. லாஸ்டா ஒரு மாசம் சொன்னேன்ல, பெரிய stick, throw stick, throw stick காமிச்சல உங்களுக்கு, அதான் வந்து என்னது? Throw stick. ஓகேவா? இது வந்து என்ன பண்ணா, நம்ம என்ன பண்ணா, அங்க ஒரு பொம்மை வச்சிருவாங்க. நீங்க வந்து அந்த பொம்மையை அடிச்சுன்னா அட்டாக் பண்ணி நீங்க எரியும் போது மேல பட்டுனா பாயிண்ட். சரியா? இப்போ
வளரிய எப்படி பிடிக்கணும் தலைன்னு, வளரி எப்படி பிடிக்கணுங்கிறத இப்போ கற்றுப்போம். சரியா? ஒன்றும் இல்லை, சின்ன கான்செப்ட் தான். இப்போ வளரியை வந்து எப்படி கேட்ச் பண்ணணுங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? வளரியை கேட்ச் பண்ணுறது வந்து கிளாப் கிளாக்ல பண்ணணும். சரியா? நம்ம என்ன பண்ணுறோம், கிளாப் பண்ணுறோம்ல, இந்த கிளாப்பில் தான் வளரியை பிடிக்க போகிறோம். இப்போ நான் வளரியை ஒவ்வொரு ஆளுக்காக த்ரோ பண்ணுவேன், நீங்கள் பிடிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி நான் வளரியை த்ரோ பண்ணும் போதுல நீங்களும் இதே மாதிரி தான் என் ஆப்போசிட்டில் த்ரோ பண்ணணும். நான் விட்ட மாதிரி விடணும். சரியா? இந்தா கேட்ச். Very good.
Very good. கை தட்டு, இப்போ கை தட்டலாம்.
ரெண்டு இடத்துக்கே எல்லாம் வருமா? அம்மா ஓடி போய் பிடிக்கணும். Very good. பிடிக்கணும். கிளாப் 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 இப்படி பிடிக்கணும். நான் எப்படி பிடிக்கேன்? கிளாப்ல பிடிக்கணும். ஓகேவா? பிடி. Very good.
வளரி எறியும் மாணவர்கள் கவனத்திற்கு.
வளரிய பார்த்து கிளாப் பண்ணு. சரியா? Very good. கிளாப் டக்குன்னு அடிக்கணும். Very good.
பாருங்க, கையை நீட்டுங்க, கை மடக்கக்கூடாது. உனக்கு இந்த மணிக்கட்டு மட்டும்தான் நகலணும். என்ன மணிக்கட்டு அந்த கை மட்டும் தான் நகலணுமே தவிர பின்னாடி எதுவுமே நகலக்கூடாது. இது வந்து அந்த பகுதி உனக்கு சுற்றி வரணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்கு. ஆனால் நமக்கு இது ஓரளவு பண்ணிடுவானுங்க. என்ன பண்ணிட்டு இதை வந்து கோட்டை விட்டுருவாங்க. கோட்டை இப்படின்னு இருக்குன்னா என்ன ஆகும்? வளரு போயிட்டு ரிட்டர்ன் ஆகாது, ஃபோர்ஸ் கிடைக்காது. இப்படி கொண்டு போயிட்டு இப்படி கொத்தி விட்டால் மட்டும்தான் அந்த ஃபோர்ஸ் கிடைக்கும். கரெக்டாக சுற்றி நம்ம கைக்கு வரும் வளரு. ம் பண்ணுங்க, கரெக்டாக. நீங்கள் ஃபஸ்ட் வரீங்களா? வாங்க. பண்ணி இருக்கிறப்ப இதையும் சேர்த்து பண்ணி இருக்கிறோம்.
பார்த்து பார்த்து எங்க ஏரியாக்குள்ள வந்துடாம.
ரெண்டு த்ரோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாட்டி பண்ணுங்க.
டார்கெட்டே உங்களை தான் வைக்கும்.
நம்ம மூணு தடவை உங்களோட ஷோல்டருக்கு நேரம் கையை கரெக்டாக வச்சுக்கலாம். என்ன அந்த லாஸ்ட்டில் ஒரு அண்ணன் இருக்கான்ல, நான் பார்த்துக்கேன். மூவ் சூப்பர் சூப்பர். அப்படியே மூவ் பண்ணுங்க. ஆ நீங்கள் ரெண்டு வாட்டி பண்ணுங்க. ம் ரை என்ன இங்கிட்டு போகுது? நேராக போயிட்டு நேராக விடு.
வளரி போகும்போது கணிக்கணும் எங்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதே நம்ம தான் காத்தடிச்சா இங்கிட்டு வரும். சரியா? ஓகே, இது நம்ம ஆரம்பத்துல போருக்கு பயன்படுத்தினது தமிழ் வளரி. சரியா? இதான் நம்ம என்ன பண்ணுவோம், இதே இதெல்லாம் இரும்புல இருந்துச்சு. அவங்க யூஸ் பண்ணது ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ இருக்கும். ஓகேவா? அதை வச்சுட்டு தான் போருக்கு வீசுவாங்க. திருப்பி தாக்கி நம்ம கைக்கு வந்து கொடுக்கும். ஓகேவா? இப்போ நான் சொன்ன ஒரு வேளை த்ரோ பண்ணி பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட் இப்போ நல்லா எடுத்து த்ரோ பண்ணி பார்க்கலாம். ஹேண்ட் எப்படி வளரி பிடிக்கணும்? ம், மடக்கி பிடிங்க, மடக்கி பிடிங்க. ஆ சொல்லணும். One two three. Okay, one two three. இப்போ நீங்க த்ரோ பண்ணும்போது எப்படின்னா, நம்ம அருவா வச்ச பனையில் எப்படி கொத்துவோம் நெத்தியில, அது மாதிரி. சரியா? அது மாதிரி தான் த்ரோ இப்படி தான் இருக்கணும். ஓகே, எப்படி இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? இப்படி பண்ணால் மட்டும் தான் கரெக்டாக வரும். ஓகே, இப்போ யார் வீசி பார்க்க வரா? ஃபஸ்ட்டு வாங்க, ஓடியாங்க. ஓடியாங்க, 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 ஓடியாங்க. நான் கரெக்டாக பார்த்துக்கோ எப்படி வைக்கிறேன்னு. ஓகேவா? ஓகே, இப்படி வச்சு அப்படி த்ரீ. ஃபஸ்ட் இப்படி பண்ணாலும் பரவாயில்ல, நீ இருக்கலாம். ஒன் டூ த்ரீ. இது என்னை மாஸ்டர் பார்க்காத, அவ்வளோதான், அப்படிதான் இருக்கும். ஓடு ஓடி போய் ஏறு, ஓடு ஓட பார்க்கலாம்.
ஆஸ்திரேலியால வந்து நமக்கு வந்து நம்ம நாட்டோட நம்ம தமிழ் பழங்குடியினர் வந்து இன்னமும் இருக்கிறாங்க. எக்ஸாம் சொல்ல போனா ஆஸ்திரேலியால இருக்கிற பழங்குடியினர் முக்காவாசி நம்ம தமிழ் பழங்குடியினர் தான். அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், நிறைய வார்த்தைகள் உச்சரிப்பு வந்து தமிழர்களோட தான். நம்ம சாமி கும்பிடுறப்ப சடங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த முறைகள் எல்லாமே நம்ம நாட்டுல இருக்கிற பழங்குடியினர் எந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்துறாங்களோ அந்த முறைகள் தான் இந்த தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், குமரி கண்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டம் ஒண்ணு இருந்துச்சு. இப்போ வந்து பேரழிவுல நடந்த பேரழிவுனால வந்து அது வந்து உள்ள போயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல. இப்ப இந்த மாதிரி ஆஸ்திரேலியா நம்ம நாட்டுல இருந்து பிரிஞ்சுச்சுல, குமரி கண்டம் உள்ள போய் ஆஸ்திரேலியா பிரிஞ்சுச்சுல, இந்த மாதிரி நிறைய கண்டங்களோட பிரிவுனால நிறைய நம்ம தமிழ் மக்கள் வந்து இப்பயுமே நிறைய கண்டங்கள்ல இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம அதை வந்து நம்ம வந்து வெறும் வார்த்தையால சொல்லல, வெளிநாட்டுக்காரங்களே நிறைய பேர் வந்து ரிசர்ச் பண்றாங்க. இவங்க பேசுற மொழியும் தமிழ் மொழி, தமிழ்நாட்டு மக்கள் பேசுற மொழி ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்களோட ஜீனை எடுத்து நிறைய ரிசர்ச் பண்றாங்க. அவங்களோட மொழிகளை பத்தி பேசுறாங்க, அவங்களோட பண்பாடு, அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாத்த பத்தியுமே வந்து அவங்க ரிசர்ச் பண்றாங்க. நிறைய வீடியோஸ் எல்லாம் விட்டுருக்காங்க, நிறைய புக்ஸ் எல்லாம் இதனால இது மூலியமா வந்திருக்கு. நிறைய பேர் வந்து டாக்குமெண்ட்ரி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி போனதா ஆஸ்திரேலியால வளரி போன காரணம் என்ன, இப்போ வரைக்குமே ஆஸ்திரேலியா வளரி மாடல் ஃபுல்லாமே வந்து அவங்க நம்ம வீசின மாதிரி ஒரு இரும்பு வளரி வந்து அவங்க த்ரோ பண்ணல. என்ன, அவங்க ஏகன்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் மட்டும்தான் யூஸ் பண்ணாரு. அப்பயுமே வந்து அங்க இருந்த ஆதிக்க நாடுகள் வந்து அதை அவர் அவரோடு சேர்த்து அந்த வளரி இது அழிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ வரைக்குமே வந்து ஆஸ்திரேலிய பழங்குடியினர் வந்து த்ரோ ஸ்டிக்னு சொல்லக்கூடிய வளரி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் சொன்னேன்ல, த்ரோ ஸ்டிக் எதுக்கு யூஸ் பண்ண போறோம்? சின்ன சின்ன முயல், சின்ன நரி, பறவைகள் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு சொன்னேன்ல.
அந்த மாதிரியான த்ரோ ஸ்டிக் இப்போ வரைக்கும் ஆஸ்திரேலிய பழங்குடியினர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் சில பழங்குடியினர் யூஸ் பண்றாங்க. ஆப்பிரிக்காலையும் ஒரு விதமான பழங்குடியினர் வந்து த்ரோ ஸ்டிக் யூஸ் பண்றாங்க. நம்ம தமிழ் மொழி பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய டிஸ்கவரி சேனல்ல கூட இதை பத்தி நிறைய டாக்குமெண்ட்ல விட்டாங்க. ஓகேவா? இந்த மாதிரி போனதா ஆஸ்திரேலியால வளரி போனதுன்னு. ஆஸ்திரேலியால இருக்கிற மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வளரியை வந்து அந்த ஏகன் யூஸ் பண்ணார்ல, அந்த வளரி என்ன பண்ணாங்க, இதை இப்படியே அழிச்சு அழிவை நோக்கி கொண்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை வந்து டிசைன்டா மாத்தி அதை ஒரு விளையாட்டா கொண்டு போக கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்ததா இப்ப நம்ம வளரி மேட்ச் இப்ப மேட்ச் சொல்லி கொடுத்தோம்ல நாங்க, வளரி வீசுறது, இந்த பிளாஸ்டிக் வளரி, இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாமே வந்து மேல ஏறுதுடா அது. வீசு வீசு வீசு. எடுத்து ஏத்தியா. வா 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 வா. டேய் நின்ன இடத்துல இருந்து புறா. சர்க்கிள் கிளியர், ஸ்டார்ட் பண்ணியா. புடி புடி புடி, முன்னாடி ஓடு.
சூப்பர் சூப்பர் இல்ல அங்க இல்ல.
புடி புடி புடி.
ஏய் விழுந்துறாத.
பிள்ளைகிட்ட கொடுத்து பேர் எடு. முன்னாடி வா, முன்னாடி வா. புடி, இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் குடியா. ஆறாவது பேர் ஆல்ரெடி எழுதிட்டேனே, மொத்த பேர்ல அப்படியே எழுதி. ஏய் நில்லு டேய். ஏய் நின்ன இடத்துல இருந்து பிடிக்கிறே, இங்கிட்டு வாடா, என்னடா பண்ற?
இந்த மாசு.
டேய் வாழ வளரி வாங்கடா.
ஏய் அந்த வழிக்கு ரெடி.
ஏ வளைய தப்பா பிடிச்சோம்.
கரெக்டா தான்
ஆ தலையில.
பிடி, நல்ல கைக்கு வருது, பிடில.
கரெக்டா புடி. ஏய் மாத்தி புடி. ஆ வீசு. சூப்பர் த்ரோ, சூப்பர் த்ரோ. புடா தம்பி.
போடு, வேகமா ஸ்பீடு.
ஏய்
அவரது அன்னை அச்சகம் ஓனர் ஜேசுராசன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மாரிமுத்து யாரு? மூன்றாம் பரிசு. இரண்டாவது பரிசு மா ஹரிஷ்குமார். ஹரிஷ்குமார் அதுக்கெல்லாம் கிளாப் பண்ணுங்க எல்லாம். முதல் பரிசு டே மைக்கேல் ஜெர்சன். கைதட்டுங்க எல்லாரும். அடுத்து துரிதப்பிடி, அதாவது ஃபாஸ்ட் கேட்ச் விளையாடுங்கல்ல, இதுல வந்து மூன்றாவது பரிசு பா இன்பஜோதி. துரிதப்பிடி இரண்டாவது பரிசு சந்திர மாரிமுத்து செகண்ட் பிரைஸ். வாயா. அடுத்தபடியா மா ஹரிஷ்குமார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஃபாஸ்ட் கேட்ச்ல. ஜோரா கை தட்டுங்க.
நான் பேரையூர் காவல் நிலையத்தின் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த வளரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து கேள்வி தான் பட்டிருக்கேன். வந்து என்னுடைய ம- மருமகன் வந்து இந்த வளரியில கொஞ்சம் இது நல்லா பண்ணுவாப்புல. அவரும் ட்ரைனிங் கொடுத்துருக்காப்புல. நான் இந்த ஏரியாவில் அவரையும் வந்து சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் உண்மையிலேயே இந்த வளரியில நல்லா பண்ணி ஸ்டேட் லெவலில் நேஷனல் லெவலில் போகணும். இந்த வளரியை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நிறையா திறமையை பயன்படுத்தியிருக்காங்க. அதை மாதிரி நீங்களும் அந்த இதை வந்து அழிந்து போனது இது சிலம்பம், வளரி இதெல்லாம் வந்து அரிதா இருந்துச்சு. ஒரு சிலருக்கு தான் தெரிஞ்சுச்சு. முத அஹ் சிலம்பம்னா ஃபஸ்ட்டாக வீட்டு இருப்பார், அவர் மட்டும்தான் பார்ப்பாரு, மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் சிலம்பத்தையும் சொல்லித் தராங்க. இந்த வளரியவும் நமது கிராமத்துக்கு பின்தங்கிய மாவட்டம் அது ராமநாதபுரத்தில். இதையும் எல்லா எல்லா கிராமத்துக்கும் சென்றடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அன்னை அச்சகம் சேசுராசா அவர்களையும் வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இப்போது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, காலையிலேருந்து பசங்களை ட்ரெயின் பண்ணி இவங்களோட அந்த ட்ரைனிங் டைம் அந்த கிடைக்கிறதே கஷ்டம். இல்லை, அவங்களோட வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எனக்காண்டி வந்த மாஸ்டர்ஸ் அவங்கள வந்து இப்போ கௌரவிக்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட Samsu master, karate master, சான்சின்டோ academy அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
Super master.
அடுத்ததாக நம்முடைய பிரசாத் மாஸ்டர் பரலட்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய புலிமுருகன் மாஸ்டர், புலிமுருகன் சிலம்பம் அகாடமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பொன்னாடை போர்த்தி மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய செண்பகராஜா மாஸ்டர், அதாவது சென்டா சிலம்ப அகாடமி அதோட திருப்பூர் பிரான்ச், ஓகேங்களா, திருப்பூர் பிரான்ச்சில் அவர் சிலம்பம் எடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பொன்னாடை போர்த்தி அண்ணன் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
Super master.
அடுத்ததாக நமது சரவணன் அண்ணன் ஜேஆர் சீ ஃபுட்ஸ் அண்ட் உங்கள் பனையேறி யூடியூப் சேனல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய மாரிச்செல்வ மாஸ்டர், ஓகேங்களா, தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு கோல்டு மெடல் வாங்கின மாஸ்டர், ஓகேங்களா, அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது அண்ட் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திக், அதாவது ராமநாதபுரம் செக்ரட்டரி கார்த்திக் அவருக்கு வந்து அவர்னாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபது எழுபது மாணவர்கள் வந்து கூடியிருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இல்லைன்னா நீங்க எல்லாரும் வந்திருப்பீங்களா? ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணி பண்ணியதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு கடமைப்பட்டு பண்ணியிருக்காப்புல.
வந்திருக்க மாட்டோம்.
வாழ்த்துக்கள் சொல்லலாம். கிளாப் பண்ணி பார்க்கலாம்.
ஏன் சார்?